திரு முகத்த ஒரு முகமா திருப்புங்கோ.
கோழி பக்க கேமராவை திருப்புங்கன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நம்மளுடைய கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் மேய்ச்சிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய விவசாய வேலைகள் அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு விவசாய சம்பந்தமான வீடியோவை நிறைய போட்டிருக்கிறங்காட்டிக்கு என்ன செவ்வா கோழி எல்லாமே வித்துட்டீங்களா, கோழியவே காணாமே, ஒரு வாரமாக மற்ற வீடியோக்கள் தான் வருது, கோழி வீடியோ எங்கன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து என்னுடைய கோழிகள் வீடியோ பார்க்கலாம். எல்லாரும் எப்படி மேய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாருமே நான் வந்ததுமே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வாத்துகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு உருப்படியாட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இப்பதான் மேவு போட போறேன். இங்க பாருங்க, எல்லாருமே கிட்டத்தட்ட வந்துட்டாங்களா? பாருங்க, எல்லாருமே நம்மளை சுத்தி தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு தீன் போடுறது, அதே மாதிரி இவங்க கூட சுத்துறது எல்லாமே நம்ம தான். அதனால இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப தீனை போட்டுரும். ஒடியா இருந்தா எல்லாரும் பின்னாடி எப்படி ஓடியாடுறாங்கன்னு மட்டும் பாருங்க. நீங்க அப்படியே பாருங்க, ஓடியாடுறாங்களா? எல்லாரும் வந்துட்டாங்களா? இவங்களுக்கு எல்லாமே தீன் போடுறோம். அதே மாதிரி வச்ச பப்பாளி மரங்களெல்லாம் பாருங்க, எல்லாமே நல்லா பெருசாயிருச்சு. மீனுக்கு குழி தோண்டி விட்டுருக்குறோம். அந்த குழியில இன்னும் கூடிய விரைவில் மீன் விட போகிறோம். அப்படி தீன் போடுவோம் கோழிகளுக்கெல்லாம். நம்மளுடைய கோழிகளுக்கு அங்கே தீன் போட்டாச்சுங்க. அதே மாதிரி நம்மளுடைய புறாக்கள் எல்லாம் பாருங்க, அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க எப்படா நம்மளுக்கு தீன் போடுவாங்கன்னு சொல்லிட்டு. புறாக்களுக்கு கொஞ்சம் தள்ளி தான் தீன் போடணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கோழிகளுக்குள்ள இருந்துச்சுன்னா கோழிக்கு வந்துட்டு அதுகளை மிரட்டுறது, கொத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே போடுவோம், வராங்களான்னு பார்ப்போம். பாருங்க, தீன் போட்டதும் அப்படியே நம்ம புறாக்கள் எல்லாம் வந்துட்டாங்களா? எல்லாருமே இங்கே தான் வந்துட்டாங்க. பாருங்க, சூப்பர், எல்லாரும் மேயிறாங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டு குஞ்சு புறாவும் இருக்குது, அதையும் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.